கோவை புரோசோன் மாலில் கிரிக்கெட் ரசிகர்களை சந்தித்த லைகா கோவை கிங்ஸ் அணியினர். இந்தியாவில் நடைபெறும் IPL தொடர் பாணியில் தமிழகத்தில் TNPL 20 over cricket போட்டி கடந்த சில வருடங்களாக கிரிக்கெட் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் தற்போது ஒன்பதாவது சீசனாக TNPL போட்டியில் லைகா கோவை கிங்ஸ், சேப்பாக் கில்லீஸ், தூத்துக்குடி பேட்ரியாட்ஸ், மதுரை பேந்தர்ஸ், திண்டுக்கல் டிராகன்ஸ் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்ற போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள புரோசோன் வணிக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லைகா கோவை கிங்ஸ் அணியின் கேப்டன் ஷாருக் மற்றும் அணியின் இயக்குனர் ஹாரி வகீசன், தலைமை பயிற்சியாளர் ஹரிஸ் மற்றும் அணியின் தலைவர் ஹரி மனோகர் உட்பட லைகா கோவை கிங்ஸ் அணி வீரர்கள் கலந்து கொண்டனர். ரசிகர்களுடன் செல்பி, கலாட்டா போட்டிகள் என கலந்து கொண்ட லைகா கிங்ஸ் அணியினர் மேடையில் ரேம்ப் வாக் நடந்து அசத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய IPL Gujarat Titan அணியின் வீரர், லைகா கோவை கிங்ஸ் அணியின் கேப்டனுமான ஷாருக் பேசுகையில், தற்போது நடைபெற்று வரும் TNPL சீசனில் இனிவரும் போட்டிகளில் சிறந்து செயல்பட உள்ளதாக கூறினார். அறிமுக வீரர்களை அதிகமாக கொண்ட அணியாக விளையாடுவதில் அதிக பலமே தவிர எந்த சிரமமும் இல்லை என தெரிவித்தார். IPL வெற்றி கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட துயர சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறிய அவர், கிரிக்கெட்டை ரசிக்கும் ரசிகர்கள் சிறிது நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதுபோன்ற சம்பவங்கள் இனி மேலும் தொடராமல் அனைவரும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
எதுவுமே இல்லைங்க. நியூ ஆக்ஷன், ஃப்ரெஷ் டீம், எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அண்ட் ஒரு மேட்ச் தான் நடந்திருக்கு டோர்னமெண்ட்டில், இன்னும் கேம்ஸ் இருக்குது. எங்கள் பிளானிங் நார்மலாக இருக்கும், ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம். ஸோ அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணலாம்.
ஃப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணுறது எப்படி?
ஃப்ரெஷர்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, ஃப்ரெஷர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான். ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காங்க உள்ள. ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, நான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். பட் சொன்ன மாதிரி டைம் ஆகும் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு. But more often than not freshers handle பண்ணுறது இன்னும் ஈஸின்னு எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா அவங்க ரெடியாக இருப்பாங்க என்ன ரோல் கொடுத்தாலும் எடுக்க. ஸோ நார்மல் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதே மாதிரி.
TNPL வந்து ரொம்ப இப்போ கரண்ட்டாக வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ எப்படி இருக்கு சார் கரண்ட், கடந்த சீசனுக்கு இந்த சீசன் கம்பேர் பண்ணும்போது?
ஸ்டாண்டர்ட் வந்து TNPL quality has always been good. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் IPL ஆடிருக்காங்க. ஸோ வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தான் இருப்பாங்க எவ்ரி இயர். அண்ட் நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கும் IPLக்கும் ஆடுறது.